சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களே, கோவை தெற்கு மாவட்டம் செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் திரு சாமிநாதன் அவர்களே, திரு மன்னன், திரு ரகு துரைராஜ், திரு இருகூர் சந்திரன் ஆகியோருக்கு வணக்கம். திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்களுக்கு வணக்கம். இங்கே இந்த பெருங்கூட்டத்திற்கு வலு சேர்க்கும் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாடு காக்கும் பணியில் என்னுடன் நடந்து கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களுக்கும் என் வணக்கம். திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் கவுன்சிலராகவும் மேயராகவும் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். நான் இந்த பரப்புரையை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தேர்தல் பரப்புரையை துவங்கும் பொழுது இந்தியா வாழ்க, தமிழ்நாடு ஓங்குக, தமிழ் வெல்க என்ற கோஷத்துடன் புறப்பட்டேன். இன்று இங்கே மன நிறைவுடன் நிற்கின்றேன் உங்கள் முன்னால். எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை பெற்ற தந்தையார் திரு சீனிவாசவன் சீனிவாசன் அவர்கள் எந்த காரணத்திற்காக காந்தியார் பின்னாலும் காமராஜ் அவர்கள் பின்னாலும் சென்றாரோ அதே காரணங்களுக்காக கிட்டத்தட்ட நான் இன்று புறப்பட்டிருக்கிறேன் என்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. என் தந்தையாரை நான் நினைவு கொள்வது போல் நீங்களும் உங்கள் மூதாதையரை நினைவு கொள்ளும் நேரம் இது. சிறைப்பட்டு செக்கிழுத்து வாழ்விழந்து மீட்டு தந்த சுதந்திரம், வெள்ளையரை வெளியேற்றிய அந்த தியாகம் இன்று இந்த கொள்ளையர்கள் கையில் நாட்டை கொடுக்கவா?
அந்த முன்னோர்களின் தியாகங்களை மறவாதீர்கள். நினைவிருக்கும். ஆனால் உடைய வாய்ஜாலம் பேசுபவர்களுடைய பேச்சில் மயங்கி விடாதீர்கள். பேச்சு செயலாகாது. சரி, ஒன்றிய பாஜக அரசு மீது எனக்கு என்ன கோபம் என்று கேட்கிறார்கள். எனக்கு யார் மீதும் கோபம் கிடையாது. சரி, நான் என்ன விடுங்க, உங்களுக்கு யார் மேலேயாவது கோபமா? நம்ம நல்லா இருக்கணும், அதுக்கு வழி செய்யற எல்லாருக்கும் வணக்கம் சொல்வோம், வந்தனம் சொல்வோம். அதற்கு மாறாக செய்பவர்கள் நமக்கு விரோதிகள் கூட இல்லை, வேண்டாதவர்கள். வேண்டாம். நல்ல ஜனநாயகம் என்பது என்ன யோசித்து பாருங்கள். அனைவருக்கும் சமமான வாய்ப்பு, அனைவர் அவரவர் உரிமை அவரவர்க்கு, அவரவர் மதம், அவரவர் கடவுளர், அவரவர் உணவு, அவரவர் உடை என்று அனைவருக்கும் சமமான நீதி வழங்குதல் தான் ஜனநாயகம். அதுதான் தர்மம்.